சித்தம் அறிந்த, இதுதான் தோல்விக்கு முதல் காரணம். ஆரம்பத்தில் சொன்ன வார்த்தை திரும்ப சொல்றேன், இதுவரை பேதுரு போன இடத்துல எல்லாம் தோல்வி அல்ல, ஆனா இப்ப தோல்வி. இயேசு வந்த பிறகுதான் இந்த வார்த்தை சொல்ற, ஆண்டவர் நேற்றுக்கு பிரயாசப்பட்டு கிடைக்கல ஆண்டவரே, நான் பலமுறை பிரயாசப்படுறேன், எனக்கு கிடைக்க மாட்டேங்குது ஆண்டவர், இதுனா ஓகே, ஆனா நேத்துக்கு தான் நான் பிரயாசப்படுறேன், நேத்துக்கு நான் பிரயாசப்படும் போது எனக்கு வலையில ஒண்ணுமே கிடைக்கல. ஏன் எப்படிப்பா கிடைக்கும்? உன்னை குறித்த சித்தம் வேற, நீ சித்தம் அறிவது வர ஓகே, சித்தம் அறிந்த பிறகும் நீ மீண்டும் உன் இஷ்டப்படி வலை எடுத்துட்டு போவாயானால் உன் வலை அலசப்பட்டு கொண்டுதான் இருக்கும். ஆமென். இந்த வார்த்தையை சத்தத்தை தூரத்திலிருந்து சமீபத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களே, வாலிபர்கள் யாராவது இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால், கர்த்தர் உன் மேல் வைத்திருக்கிற அழைப்பு நீ அறிந்தது உண்டானால் பாதையை மாற்றாத, சரியான இடத்துக்கு வா, உன்னத கர்த்தர் ஜெயமாய் நிறுத்த போகிறார். சரியான பாதையில வந்துருங்க. சித்தம் அறிந்து நீ பாதையை மாற்றாதே. ஹல்லேலூயா. ஆமென். சித்தம் அறிந்து பாதையை மாற்றுகிறான். பேதுரு தோல்வியை காண்கிறான். அப்படியானால் அடுத்த கேள்வி நமக்குள்ள எழும்பலாம், அப்போ ஏன் இதே படகை திரும்ப ஆழத்துக்குள்ள கூட்டிட்டு போய் அந்த படகை நிரம்ப வச்சார்? ஆமென். அதான் சித்தம் இதுதானே, அவனை தன்னோடு கூட கூட்டிட்டு போறதானே, அவனை சீஷனாக்க வேண்டியது, அவனை கொண்டு கர்த்தர் சுவிசேஷம் அறிவிக்க வைக்க வேண்டியது, இதுதான் அவருடைய சித்தம். வந்த இடத்திலே வெறுமையான படகை பார்க்கும் போதே வலையெல்லாம் விட்டுட்டு வாப்பான்னு சொல்லி கூட்டிட்டு போக வேண்டியதுதானே. ஏன் திரும்ப ஆழத்துக்குள்ள கொண்டு போய் கர்த்தர் அவனை அழைத்து கொண்டு போனார்? நன்றாய் கவனிங்கள், எந்த ஒரு காரியத்திலும் தேவ சித்தத்தை நான் துவங்குவதற்கு முன்பாக என்னை தோல்வியோடு துவங்க வைக்க மாட்டார். தோல்வியை கண்ட இடத்துல என்னை ஜெயமாய் கர்த்தர் துவங்க வைப்பார். விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென். எக்ஸாம்பிளா சிம்பிளா சொல்லணும்னா எங்க ரெண்டு பேருக்கு சாட்சி அதுதான். அரியரோடெல்லாம் ஊழியத்துக்கு வரல, கிளியர் பண்ணி வேலையோட ஊழியத்துல வந்து நிக்க வச்சிட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். தோல்வியோட துவங்க வைக்க மாட்டார். அது மாத்திரமல்ல, இந்த இந்த பகுதியில காண்டவர் இன்னைக்கு ஒரு மூன்று காரியங்களை கற்றுக் கொடுத்தார். இந்த இடத்துல கர்த்தர் மூணு காரியங்களை செய்யறார். முதல்ல வெறுமையான படகை மாத்துறார். ரெண்டு, படகுல வார்த்தையை பேசுறார். மூன்று, பேதுருவும் இயேசுவும் படகில் நின்று கொண்டு வலையை போட வைக்கிறார். ஆமென். கர்த்தர் அவனை அழைத்து கொண்டு போறதுக்கு முன்பாக இப்பொழுது வலை நிரம்பின உடனே கர்த்தர் பேதுரு என்ன சொல்லி அழைக்கிறார்னா, உன்னை நான் மனுஷர்களை பிடிக்கிறவரா? ஆமென். அவனை கூட்டிட்டு போறதுக்கு முன்பாக இந்த மூன்று அனுபவங்கள். ஒன்று, படகு வெறுமையாகுது. ரெண்டு, படகுல இயேசுவின் வார்த்தை நிரப்பப்படுது. மூன்று, இயேசுவோடு கூட பேதுரு நின்று வலைய போடுகிறான். அதனுடைய அர்த்தம் என்ன? தேவனுடைய சித்தப்படி நீ அழைக்கப்பட்டவனானால் நீ உன் படகை என்னைக்குமே வெறுமையாக அவர் முன்னாடி வைக்கணும்.
உன்னுடையதை எதையும் எடுத்து போட்டு வச்சிராத. நீ வெறுமையா இருந்தால் மாத்திரமே கர்த்தர் உன்னை எடுத்து பயன்படுத்த முடியும். ஹல்லேலூயா. வெறுமையாய் தான் இருக்கணும். எவ்வளோ கர்த்தர் உன்னை எவ்வளோ உயர்த்தினாலும் சரி, குயவன் ஒரு பாத்திரத்தை உருவாக்கணும்னா மண்ணு மண்ணாதான் இருக்கணும். நீயா பாத்திரமா கொஞ்சம் உருவாக்கிட்டு வந்து நின்றாத. உன் படகுல அது இதுன்னு போட்டு நிரப்பிட்டு வந்து, ஆமென். கர்த்தர் பேதுரு கற்றுக் கொடுக்கிற முதல் பாடம், பேதுருவே உன்னை மனுஷரை பிடிக்கிறவனா மாத்துறேன், நீ உன்னை புரிஞ்சுக்கோ, உன் படகு நீயா பயன்படுத்தக்கூடாது, நான் தான் பயன்படுத்தணும். உன் படகு என்னைக்குமே வெறுமையா இருக்கணும். எதுக்கு ஆண்டவர் வெறுமை? வெறுமையா இருந்தாதான் நான் அங்க வந்து கிரியை செய்ய முடியும். வெறுமையா இருந்தாதான் என் நான் உன் வாழ்க்கையில சில ஊழியத்தை செய்ய முடியும். வெறுமையா இருந்தாதான் தேவ சித்தம் உன் வாழ்க்கையில பரிபூர்ணமாய் நிறைவேறி கொண்டிருக்கும். ரெண்டாவது, வெறுமையா இருந்த படகுல இயேசு வார்த்தையால நிரப்புறார். என்ன வார்த்தையால நிரப்புறார்? படகுல ஏறி உட்கார்றார், சற்றே தள்ளும்படி முதல்ல கேட்கிறார். நின்று கொண்டு இப்பொழுது வசனங்களை பேசுகிறார். அடுத்து சொல்றார், இன்னும் கொஞ்சம் ஆழத்துக்கு தள்ளி கொண்டு போன்றார். தள்ளி கொண்டு போய் அடுத்து சொல்றார், வலைய போடுகின்றார். ஆமென். வெறுமையா இருந்த படகில் இயேசு ஏறி உட்கார்ந்து அவருடைய வார்த்தையின்படி படகை இயக்குகிறார். ஊழிய அழைப்புடையவர்களா இருந்தாலும் சரி, தேவ சித்தத்தின்படி நடக்கிறவர்களா இருந்தாலும் சரி, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், அவருடைய வார்த்தையின்படி செயல்படாமல் எதுவும் என் வாழ்க்கையில ஜெயமாய் மாறாது. ஹல்லேலூயா. படகுல ஒவ்வொரு காரியமும் அவருடைய வார்த்தையின்படி நடக்கிறது. ஆமென். எலியா அத்தனை பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாகவும் ஜெயமாய் நிற்க காரணம், எலியா தன் இஷ்டம் போல எதையும் செய்யவில்லை. பதினேழாவது அதிகாரம், பதினெட்டாவது அதிகாரம், பத்தொன்பதாவது அதிகாரத்தின் முதல் பகுதியில் நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். ஆமென். வார்த்தையின்படி செயல்படுவார். எலியாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி இங்க போய் ஒளித்திருன்றார், ஒளித்திருக்கிறார். சாரிபாத் விதவை வீட்டுக்கு போன்றார், அங்க போறார். இப்பொழுது போய் உன்னை காண்பின்றார், போய் காண்பிக்கிறார். இதை செய்கின்றார், செய்கிறார். வார்த்தையின்படி அவன் தன் ஊழியத்தை, தன் வாழ்க்கையை இயக்க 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 பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு முன்பா எலியாய் தோற்று போகவில்லை. மாறாய் கர்த்தர் அவன் ஒருவனை ஜெயமாய் நிறுத்தினார். ஆமென். சித்தமுடையவன் படகு தானாய் இயங்கக்கூடாது, வார்த்தையின்படி தான் இயங்கணும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். முதல் மோசே குறித்து சொன்னேன், பிரசன்னத்துல எப்படி துவங்குறோமோ அதே போலதான் வார்த்தையின்படியும் வாழ்க்கை துவங்கணும். வார்த்தையின்படி இருக்கணும். கர்த்தர் என்ன சொல்றார் அதன்படி, கர்த்தர் எப்படி போக சொல்றார் அதன்படி. படகை வார்த்தையின்படி இயக்குகிறார், படகை வார்த்தையின்படி ஆழத்துக்கு கொண்டு போறார், படகை வார்த்தையின்படி வலைய போட வைக்கிறார். மூன்றாவது, இயேசு இப்பொழுது பேதுரு பக்கத்துல நின்று வலையை போட வைக்கிறார். அப்படி போடப்பட்ட வலையில் கிளியத்தக்க என்ன வந்துச்சு? நேத்தைக்கு பேதுரு சொல்றார், ரா முழுதும் பிரயாசப்பட்டோம் என்றல்ல, பட்டேன்.
ஒரு காரியத்தை பேதுரு நல்லா புரிஞ்சுக்கோ. நீ மனுஷரை பிடிக்கிறவனா வரப்போற, நீ தனியா நின்னு பிடிக்க தொடங்கிட்டேன்னா வெறும் வலை வலையாதான் வரும். ஆனா இயேசுவோடு கூட நின்னு பிடிப்பேனா எந்த ஆழமானாலும் அங்க உனக்கான மீன் வந்துட்டே இருக்கும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். இது ஊழியத்தில் மாத்திரமல்ல, எந்த ஒரு வாழ்க்கையிலும் தேவனால் அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைங்க வாழ்க்கையில இயேசு இல்லாம ஒண்ணு நடக்க கூடாது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உங்க கூட எவ்வளவு பெரியவர்கள் இருக்கட்டும், யாரும் இருக்கட்டும், ஆனா இந்த காரியம் நடக்கணும்னா என் கூட யார் இருக்கணும்? சொன்னா மட்டும் போதாது, செய்யணும். ஆமென். இயேசுவோடு கூட நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய சில வேளை அது எத்தனை ஆழத்துல போய் நின்னாலும் உங்க வலை நிரம்புமே தவிர வலை அலச கர்த்தர் விட மாட்டார். ஹல்லேலூயா. இயேசுவோடு கூட கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். நீ நல்லா பிரயாசப்பட்டாலும் சரி, இயேசு இல்லாம இந்த வலையில ஒண்ணும் நடக்காது. எவ்வளவுதான் நான் என்ன முயற்சி செய்தாலும் சரி, இயேசு இல்லாம என் லைஃப்ல ஒன்னும் சக்சஸா மாறாது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. படகு எப்பொழுது வெறுமையாவே இருக்கணும். ஏன்னா கர்த்தர் உள்ள இருக்கணும். நானா எதையும் கொண்டு அடைச்சு வைக்க கூடாது. என் சுயத்துல இருந்து எதையும் கொண்டு அடைச்சு வைக்க கூடாது. வெறுமையாக்கி வெறுமையாக்கி, வெறுமைங்கிற வார்த்தையை நான் இன்னும் புரியும்படி சொல்லணும்னா என் லைஃப் என்னைக்குமே சுத்தமாக்கி கொண்டே இருக்கணும். பரிசுத்தமாக்கி. படகு வெறுமைனா ஒண்ணுமே கிடையாது, கிளீன் கிளீன், எல்லாத்தையும் சுத்தப்படுது. இப்பொழுது அந்த இடத்துல ஒருவருக்கு மட்டும்தான் இடம், இயேசுவுக்கு மட்டும்தான் இடம். வெறுமையாய் சுத்தமாக்கப்பட்ட வாழ்க்கையில மட்டும்தான் இயேசு வாசம் பண்ணுவார். அடுத்து வார்த்தையின்படி இயக்குகிறார். படகு வார்த்தையின்படி இயக்கப்படுகிறது, வலை வார்த்தையின்படி போடப்படுகிறது. வார்த்தையின்படி ஒவ்வொன்றையும் செய்ய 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 படகுல அற்புதம் நடக்கிறது. அது மாத்திரமல்ல, பேதுருவோடு கூட இயேசு நின்று. இப்ப பேதுரு மட்டும் பார்க்கிறவங்களுக்கு பேதுரு மட்டும் வலைய போடுகிறது போல தெரியாது, இயேசுவும் கூட நின்று. அப்படிப்பட்ட படகு எந்த ஆழத்துல எந்த தோல்வியை கண்டிருந்தாலும் அதே இடத்துல தான் கர்த்தர் உன்னை திரும்ப. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை சொல்லும் போது ஒரு வார்த்தை தைரியமாய் சொல்லுகிறேன். அன்பான தேவ ஜனமே, இந்த அனுபவத்தோடு, இந்த மூன்று அனுபவத்தோடு உங்கள் வாழ்க்கையின் பாதை இருக்குமானால் உங்களை தான் கர்த்தர் எல்லா கண்களுக்கும் முன்பாய் திரும்ப உயிர்ப்பித்து நிறுத்த வல்லவராயிருக்கிறார். நீ வெட்கப்பட்ட சகல தேசத்திலும் கர்த்தர் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் நிறுத்துவார்.
சித்தத்துக்கு மாறா போயிடாதீங்க, சித்தத்தின்படி நில்லுங்க. இதுதான் தேவ சித்தம். என் லைஃப்ல இப்படிதான் நடக்கணும் ஆண்டவர் விரும்புறாரா, அதை தாண்டி போயிடாதீங்க. ஹல்லேலூயா. சித்தம் அறிய காத்திருங்கள். சித்தம் தெரிந்த பிறகு இதுதான் ஆண்டவர் என்ன நடத்துற பாதை, இப்படிதான் கர்த்தர் என்னை அழைக்கிறார், இப்படிதான் கர்த்தர் என்னை கொண்டு போக விரும்புகிறார், இது தெரிஞ்சிடுச்சுன்னா இன்னொரு வே நோ, அதுதான் எனக்கு வே. ஹல்லேலூயா. அதுதான் என் பாதை. அந்த பாதையில நான் பிரயாணிக்கும் போது ஒண்ணு எனக்கு கேரண்டி, உன் பாதையில கர்த்தர் உன் கூடவே இருப்பார். ஆனா நீ வெட்கப்பட்ட இடத்துல இருந்து உன்னை வெட்கத்தோட அல்ல, உன்னை தலை நிமிர பண்ணி தான் கர்த்தர் கொண்டு வருவார். விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. மோசேயை போல சில நபர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை திரும்ப நிறுத்துவார். பேதுருவை போல உன்னை சித்தத்தின்படி கர்த்தர் தலை நிமிர பண்ணி நடத்துவார். ஆமென். இனி ஒரு பகுதி உண்டு, அதை சொல்ல போன அரை மணிக்கு ஆயிரும். நான் இங்கே ஜெபிக்க விரும்புகிறேன். எல்லாரும் கண்களை மூடி எழுந்து நிற்க முடிந்தால் எழுந்து நின்று, ஆண்டவர் இந்த ரெண்டு அனுபவங்கள் என் லைஃப்ல உண்மையா இருக்கணும்ப்பா. நான் பலத்தால் புறப்படக்கூடாது, பிரசனத்தால் புறப்படணும். நான் தானா இயங்கக்கூடாது, வார்த்தையால் இயக்கப்படணும். ரெண்டு கரங்களை உயர்த்தி ஆமென். இப்படி புறப்படுகிறவ மோசே, இப்படி புறப்படுகிற பேதுருவே, உன்னைதான் தோல்வியை கண்ட இடத்தில் கர்த்தர் ஜெயமாய் நிறுத்த போகிறார். ஆமென். எத்தனை பேர் விரும்புறீங்க? திரும்ப சில கண்களுக்கு முன்பாக நான் நிக்கணும் ஆண்டவரே, நான் நிற்கணும் ஆண்டவரே. இது விரும்புற சில உள்ளங்கள் இந்த இடத்துல உண்டு. சில நபர்களுக்கு முன்பாக நான் நிக்கணும்ப்பா. சில இடத்துல நான் போய் நிற்க வேண்டியது அவசியம். கர்த்தர் நிறுத்துவார். நீயாய் உன்னை காண்பிக்காதே, நீயாய் போய் நிற்காதே. கர்த்தர் உன்னை நிறுத்துகிற காலம் தான் இந்த காலத்துல கொண்டு வந்திருக்கிறார். ஆனா நீ உன் பலத்தோடு புறப்பட்டுறாத, பிரசன்னத்திலிருந்து புறப்படு, பிரசன்னத்திலிருந்து புறப்படு. நாற்பது வயதில் செய்ய முடியாத அநேக காரியத்தை எண்பது வயதில் மோசேயை கொண்டு கர்த்தர் செய்வாரானா? நீ நீ நினைத்த நாள் நடக்காத அநேக காரியங்கள் இந்த நாட்களிலே கர்த்தர் உன்னை கொண்டு செய்ய வைப்பார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த பலன் போதுமானது, இந்த காலம் போதுமானது, என்னை கொண்டு கர்த்தர் சிலவைகளை செய்ய. அப்படி நம்புறவங்க மாத்திரம் ரெண்டு கரத்தை உயர்த்தி. அப்படிப்பட்டவங்க மேல ஒரு தேவ கிருபை இப்பொழுது பெறும். அப்படிப்பட்டவங்க மேல ஒரு தேவ அபிஷேகம் இப்பொழுது ஊற்றப்படும். இந்த காலம் போதும். மோசே எண்பது வயது நீ நினைக்கிற இது முடிவுன்னு இல்ல, இதுதான் உனக்கு ஆரம்பமாய் மாற போகிறது. நீ நினைக்கிற இது தோல்வின்னு இல்ல, இனிதான் உனக்கு ஜெயம் உண்டாக போகிறது. சில நபர்களுக்கு நீதான் இனிதான் அவசியப்பட போகிறா, இனிதான் சில நபர்களுக்கு நீ தேவைப்பட போகிறாய். லா காரா பாலா ஹந்தலா ராகா பாலா ரிகாபா ஷகதரா.
ரியபாத ரியா. பிரசன்னத்திலிருந்து புறப்படும் காலம் இது. நீ புறப்பட துவங்கு. நீ தோற்ற இடத்தில் திரும்ப நிக்க வைக்க போகிறார். நீ தோற்ற இடத்தில் திரும்ப நிக்க வைக்க போகிறார். உன்னை அங்கீகரிக்காத இடத்தில் திரும்ப நிக்க வைக்க போகிறார். லாபரபல ஹந்தல ரகப சதல ரியாதரா. மகிமை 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 மகிமை. தேவ அபிஷேகம், தேவ அபிஷேகம், தேவ அபிஷேகம், தேவ அபிஷேகம். தேவ சித்தத்தின்படி உன்னை அபிஷேகித்து தேவன் உன்னை பயன்படுத்தும் காலம் இது. Hallelujah. Glory, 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 glory. ரிகாரபல சந்தல ரபல போதர ரிபல பரபல பரப ஷபரபல பரபலப லிக்கரபல கரபலப சந்தல ரபலப. தேவாபிஷேகம் ஊட்டப்படட்டும், ஊட்டப்படட்டும். மோசேக்கு ஒரு ஜெயமான புறப்பாடு இருந்தது போல இதோ உங்களுக்கு ஒரு ஜெயமான புறப்பாடு, ஜெயமான புறப்பாடு. எழுந்து புறப்படு, எழுந்து புறப்படு. இது உன்னுடைய காலம். பிரசன்னத்திலிருந்து புறப்படு. நீ பயன்படும் காலம் இது. ஓரா கபல தாதா.